அப்பா பாப்பா வாங்க, கொஞ்சம் காத்தோட்டமா உட்காருங்க. இல்லாட்டினாலும் உங்க ரெண்டு பேருக்கு இவ்வளோ கோவம் ஆகாதுப்பா. என்ன அடி!
இல்ல பெரிய பொண்ணு, உனக்கு தெரியாது. ஸ்கூலுக்கு வந்து பார்த்தேன்னா நாங்களும் வேற என்னமோன்னு சொல்லி நினைச்சு அங்க போய் நின்னா அங்க போனோடனே மிஸ் இவனுங்க வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் எடுத்து சொல்றாங்க. சொன்னோடனே எங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நாங்க இவங்க ஏதாவது சொல்றாங்க சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு இவனுங்களை நம்பி போய் நின்னாங்க. அவங்க வேற மாதிரி சொல்றாங்க. அப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளவு அசிங்கமா இருந்துச்சு தெரியுமா? ஆமா, இந்த லட்சணத்துல நான் அந்த மிஸ்ஸையே பிடிச்சி திட்டிட்டேன். திட்டுனதுக்கு அந்த மிஸ் நீங்க உங்க பையன் சொல்றதை நினைச்சு நீங்க நம்பிட்டு வந்து என்கிட்ட பேசுறீங்க, உங்க பையன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்கன்னு சொல்லி அவன் பண்ணது எல்லாமே மிஸ் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லாட்டினாலும் பசங்களை கொஞ்சம் அடிக்கிறப்ப பார்த்து அடிங்க. நாங்க தடுக்க வரவங்களையும் பார்க்காம நீங்க அந்த அடி அடிச்சிட்டு இருக்கீங்க. எனக்கும் அதுல நாலு அடி சேர்ந்து விழுந்துருச்சு.
ஆமா, என்ன அடி! எனக்கும் கையில சட்டு சட்டு சட்டுன்னு விழுகுதுப்பா.
நீங்க ஏன் முன்னாடி வந்து கைய விடுறீங்க? நீங்க கொஞ்சம் தள்ளி நிக்க வேண்டியது தானே. ஆ நல்லா இருக்குங்கக்கா. பாவம் உங்க பசங்களை நீங்களே அடிக்கிறீங்களே, அந்த பசங்களை காப்பாத்தலாம்னு சொல்லி வந்தா இது எங்களுக்கும் சேர்த்து நாலு கொடுக்குறீங்க. இனி என்ன ஆனாலும் நாங்க நடுவுல வரவே மாட்டோம்ப்பா. ஒரு தடவை பட்டதே போதும் பா.
அம்மா, அம்மா,
அட வாயா வாயா ராக்கி, வா வந்து உட்காரு.
எப்படிங்கம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா, வா வந்து உட்காரு. ஏன் நின்றுட்டே இருக்க? உட்காருடா. ம் யாரு? ஓ இவனா? நீ தான் வந்தியா? நானும் யாரா யாரோ பிச்சைக்காரன் வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கான். பிச்சைக்காரனுக்கு அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா வாசலுக்குள்ளே வந்து பிச்சை கேட்குற அளவுக்குன்னு சொல்லி நினச்சிட்டேன். ஏ ராஜி, என்ன பேசுற? என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? பார்த்து பேச மாட்டியா? இதுல என்னமா இருக்கு? நான் என்ன நினைச்சேனோ அதான் சொன்னேன். நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே. நீ நினைச்சேன்னா நினைச்சதோட இருக்கணும், அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
ச்சே, வீடா இது? இதனால தான் நான் இந்த வீட்டுக்குள்ளேயே வர்றதில்ல. வந்தாலே இவன் மூஞ்சிய பார்க்க வேண்டியிருக்கு, இவகிட்ட ஏதோ பேச வேண்டியிருக்கும்னு சொல்லியே நான் வர்றதே இல்லை.
அப்ப இப்போ எதுக்கு வந்த? வர்றது வந்துட்டு பேச்சப்பாரு. ஏயா இப்படி சொல்ற? அப்ப அம்மா அப்பாக்கு நீ வரவே மாட்டியா?
அம்மா, இந்த வீட்டுல நீயும் அப்பாவும் இருக்கீங்க. உங்களை பார்க்கறதுக்காக மட்டும்தான் நான் வரேன். வேற யாருக்காகவும் நான் இங்க வர்றதில்ல.
சரி சரிப்பா உட்காரு. ஏன் நின்றுட்டே இருக்க? ரொம்ப நாள் கழிச்சு என் புள்ள வந்திருக்கா, உட்காரியா? நான் ஏதோ சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. நீ வா, நீ வந்து உட்காரு. நான் உன்னை பார்க்க உன்கிட்ட பேச மட்டும்தான் நான் வந்திருக்கேன். இங்க சாப்பிட்டுட்டு போகல நான் வரலம்மா.
ஏண்டா இப்படி சொல்கிறேன்? இதுவும் உன் வீடு தானடா. இங்கே வந்து நீ இருந்து சாப்பிட்டா என்னவாம்மா?
சரிம்மா, சாப்பிட்றேம்மா. நீ சாப்பிடாட்டினா விட மாட்டியே. கொஞ்ச நேரம் கழிஞ்சு சாப்பிட்றேன். இப்போ என்ன அவசரம்? நான் இங்கே தானே இருக்க போறேன்.
ம் சரிப்பா. அம்மா, நான் உன்கிட்ட அந்த விஷயம் பற்றி பேச சொன்னேனே, பேசியா நீ? எந்த விஷயம்டி? எந்த விஷயத்தை பற்றி சொல்கிற? யார்கிட்ட பேசணும்? மறந்துட்டியா? தெரியும் நீ மறந்துருப்பேன்னு. நான் மட்டும் ஏதாவது ஒன்று சொன்னா உனக்கு ஞாபகத்திலேயே இருக்காதே. ஊர் உலகத்துல யார் என்ன சொன்னாலும் நல்லா ஞாபகம் வச்சிருப்ப. அதுவே பெத்த பொண்ணு ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா உடனே மறந்துரு. என்னடி என்ன தாண்டி சொன்ன? தெளிவா சொல்லி தொலையேன். அதான் அந்த புள்ள வீட்டுல பேச சொன்னேனே, பேசுனியான்னு கேட்டேன். சொல்லி நாலு நாள் ஆச்சு, இன்னும் நீ பேசல இல்ல?
ஐயோ ஆமாண்டி ராஜி, மறந்துட்டேன்டி. ம் நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கு. இனியும் நீ பேசாத. பின்ன அந்த பிள்ளைக்கு வேற யாராவது வந்து பொண்ணு பார்த்துட்டு போய் அந்த பிள்ளைக்கு கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு இன்னொரு அந்த பிள்ளைக்கே ஒரு புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் போய் பேசு, சரியா? அதான் நல்லா இருக்கும். ஏண்டி பேசுற, இரு இப்போ பேசிடுறேன். ஆமா நீ பேசி நாலஞ்சாச்சு போ.
என்னம்மா, என்ன புள்ள, எந்த பிள்ளைக்கு கல்யாணம், என்ன சொல்லி பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
ஒன்றும் இல்லடா ராக்கி, தம்பிக்கு ஒரு பிள்ளை பார்த்துன்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த பிள்ளையவே பின்ன அக்கா வேண்டான்னு சொல்லியிருந்தா மறுபடியும் அந்த பிள்ளையை பார்த்து பிடிச்சிருச்சு, வேற இந்த பிள்ளையை விட்டால் வேற நல்ல பிள்ளை நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லி அக்காவே சொன்னா. சரி தம்பிக்கும் அந்த பிள்ளையை பிடிச்சிருந்துச்சு, அதான் பேசலாம் பேசலாம்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் ஏதோ ஒரு வேலையில் மறந்தே போயிட்டேன்டா.
ஆனா அந்த பிள்ளைய பார்த்துட்டு வந்தா நீங்க ஒரு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னுமா நீங்க பேசி முடிக்கல?
ஆமாண்டா, இந்த நல்ல வேலையே இப்போ நீயும் இருக்க, நீயும் இருக்கிறப்பவே பேசிடலாம் தான் நினைக்கிறேன். வேணா உட்காரு, ஒரு ஃபோனை போட்டு என்ன ஏதுங்கிறது பேசிடலாம். இனி அந்த பிள்ளைக்கு வேற யாராவது வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்களா, என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல. அது வேற கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. எதுக்கும் ஒரு தடவை பேசி பார்க்கலாம்.
ம், சரிம்மா, அப்ப பேசுங்க பேசுங்க, என்ன சொல்றாங்கன்னு தான் கேட்போம்.
ஏ ராஜி, ஃபோனை போட்டுட்டு என்னடி சொல்கிறது? ஏன் இவ்வளோ நாள் கழிஞ்சு இப்போ சொல்கிறீங்கன்னு கேட்டால் என்னத்தை சொல்கிறது? ஏதாவது சொல்லுமா, நம்ம ஊருக்கு போயிட்டோம், இல்லை எனக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு, என் பேர பேத்திக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு, அதனால அப்படியே இப்போ லைனாக ஏதோ ஒரு வேலை வந்துட்டே இருந்துச்சு, அதனால அப்படியே தள்ளி போயிட்டே இருந்துச்சுன்னு ஏதாவது சொல்லு. உனக்கு என்ன நான் எல்லாம் சொல்லி தரணுமா? ஆ சரிடி, நீ சொன்ன மாதிரியே சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க சரின்னு சொன்னாங்கன்னா நீ கேளு, நாளைக்கே வேணா போய் பூ வச்சுட்டு வரேன்னா வச்சுட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் பொண்ணு மாப்பிள்ளையுமே பார்க்கலையேடி, மாப்பிள்ளையவே பொண்ணு பார்க்க கூட்டிகிட்டு போகலையே, நாம மட்டும்தானே போயிருக்கோம், பின்ன எப்படி போய் பூ வைக்கிறது? அதெல்லாம் பண்ணிக்கலாமா. அப்படி சரின்னு சொல்லிட்டாங்கன்னா நாளைக்கு இவனையும் விக்கையும் கூட்டிகிட்டு போய் பொண்ணையும் பார்க்க வச்சுட்டு அப்படியே கையோட பூ வச்சுட்டு வந்துடலாம். சரி இரு, கேட்டு பார்க்குறேன் என்ன சொல்கிறாங்கன்னு தான் பார்க்கலாம் இரு.
இங்க பாரு கோமதி, நான் கடைக்கு சரக்கு எடுக்கிறதுக்காக வெளியூர் வரைக்கும் போறேன், சரியா? நான் போயிட்டு நைட்டு வந்தா வந்துடுவேன், இல்லாட்டினா நாளைக்கு காலையில தான் வருவேன். நீ பத்திரமா இரு, சரியா?
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரி சரி, நான் வரேன். பொண்ணுக்கிட்டையும் சொல்லிடு.
ஆ சரிங்க. ம் யார் இது ஃபோன் வந்துட்டே இருக்கு, யாரோட நம்பராக இருக்கும்? ஹலோ சொல்லுங்க, யாருங்க பேசுறது? ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க பேசுகிறேன். ஆ நாங்கெல்லாம் நல்லா இருக்கோங்க. நான் தானே யாருங்க? நான் தாங்க ராணி. அன்னைக்கு உங்கள் பிள்ளைய வந்து பொண்ணு பார்த்துட்டு போனோமே, நான் எங்கள் வீட்டுக்காரரு என் பொண்ணு எல்லாருமே அங்கே நான் தான் பேசுகிறேன். ஓ நீங்களா? ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஆமாங்க, நாங்களே தான். அது எங்களுக்கு பிள்ளைய பிடிச்சிருக்குங்க, அதை சொல்லத்தான் கூப்பிட்டோம். அதான் என்ன ஏதுன்னு பேசலாமே, அடுத்தது என்ன பண்ணலான்னு சொல்லி தான் பேசுறதுக்காக தான் கூப்பிட்டோம். ஓ அப்படிங்களா? நான் அதான் நானும் நினச்சிட்டு இருந்தேன், ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சே, இனியுமா நீங்கள் எங்களை கூப்பிட போகிறீங்க, சரி வேற இடம் பார்க்கலான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேங்க.
என்னங்க சொல்கிறீங்க? வேறு இடம் பார்த்துட்டீங்களா? பேசி முடிச்சாச்சா?
இல்லைங்க இல்லைங்க, நாங்கள் வேற இடம் பார்க்கலான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். பார்த்தா அதுக்குள்ளே நீங்களே கூப்பிட்டுட்டீங்க.
ஆமாங்க, எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு, பின்ன என் பேரன் பேத்திக்கு அப்படியே லைனாக ஒவ்வொருத்தங்களுக்காக உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. பின்ன கொஞ்சம் வெளியே ஊருக்கு போக வேண்டிய வேலையும் இருந்துச்சு. அதெல்லாம் போயிட்டு வந்து முடித்து பார்க்கறதுக்குள்ளே ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதான் கூப்பிடவே முடியாமல் ஆயிடுச்சு.
ஓ அப்படிங்களா, சரிங்க சரிங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பரவாயில்ல பரவாயில்ல. மனுஷங்கனாலே அப்படிதானுங்க, ஒரு நேரம் நல்லா இருப்போம், ஒரு நேரம் நல்லா இருக்காது. என்றைக்குமே நல்லாவே இருந்துட்டு இருக்க முடியாது இல்லையா? அது மனுஷங்க வாழ்க்கையில ஆயிரத்தெட்டு பிரச்சனை வந்து போயிட்டே தான் இருக்கும். எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. சரி பரவாயில்லைங்க.
ஆமாம், சரியாக சொன்னீங்க. அதான் நாளைக்கு பையனையும் கூட்டிகிட்டு வரலான்னு இருக்கோம். நாளைக்கே வரலாம்னு இருக்கோம். நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் வீட்டில் இருக்க முடியுங்களா? நாளைக்கு வந்துட்டு நாளைக்கே பூ வச்சிடலான்னு சொல்லியிருக்கோம்.
ஓ அப்படியா, நாளைக்கே வர மாதிரி இருக்குதுங்களா? இப்போ தானுங்க எங்கள் வீட்டுக்காரரு வெளியே போயிருக்காரு. நாளைக்கு காலையிலேயே இல்லை நாளைக்கு மதியானம் ஆயிரம் வர்றதுக்கு எப்படியும். ஆனால் அவர் இருக்க முடியாதுங்களே. மீதியெல்லாம் வேணா என் கூட இருக்கிற பிள்ளைங்கள்லாம் வேணாலும் நான் சொல்லி இருக்க வச்சிருவேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாச்சே.
சரி பரவாயில்லைங்க, அவர் இல்லாட்டினா போகுது. நீங்கள் இருங்க, நாங்கள் பிள்ளை தானே பார்க்க வரோம். நாங்கள் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பூ வச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு போகிறோம்.
அப்படிங்களா, சரி இருங்க, நான் என்ன ஏது எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேசிட்டு நான் உங்களுக்கு ஒரு நைட்டு ஒரு எட்டு மணிக்குள்ளே கூப்பிட்றேன், சரியா?
ஆ சரிம்மா சரிம்மா. சரி அப்போ நான் வைக்கட்டுங்களா? ஆ சரி.
ஆ சரிங்க, வச்சிருங்க. ஐயோ என்ன இது, இவங்க இப்போ திடீர்னு வரேன்னு சொல்கிறாங்க. இந்நேரம் பார்த்து இவரும் சரக்கு எடுக்க வெளியே போகிறேன்னு சொல்லிட்டாரு. என்ன பண்ணுறதுனே தெரியலையே. உங்களை வர சொல்லாமா வேண்டாமா, ஒரே குழப்பமாக இருக்குது. என்ன பண்ணலாம்? ம் சரி, நாம் எதுக்கும் லட்சுமி வீட்டுக்கு போய் லட்சுமி பெரிய பொண்ணு எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பேசிட்டு அதுக்கப்புறம் எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்கலாம். எதுக்கும் இவர்கிட்டயே ஒரு ஃபோனை போட்டு கேட்டுக்கலாம். ஹலோ, ஏங்க?
ஆ என்ன சொல்லு கோமதி, இப்பதானே வந்தேன். என்ன விஷயம்? ஏன் ஏதாவது வேணுமா?
அது ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி பிள்ளை பொண்ணு பார்க்க வந்துட்டு போனாங்கன்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா, அவங்க தான் சொல்றேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சொல்லலையே எதுவும். நீ கூட சொன்னியே நல்ல இடம், மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்காரு, நல்லா இருக்காரு, இடமும் பார்க்க நல்லா இருக்குன்னு சொன்னியே. அதுக்கு இப்போ என்ன, அவங்க தான் ஒன்றும் சொல்லலையே.
நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க. அவங்க வந்துட்டு நாளைக்கே வராங்க நம்ம மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு. அது வந்துட்டு பிள்ளைக்கு அப்படியே பூவும் வச்சு வச்சுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் கொஞ்சம் நாளைக்கு சீக்கிரமாகவே வர முடியுங்களா?
என்ன அதுக்குள்ள பூ வைக்கிறாங்களா? இன்னி நாம போய் மாப்பிள்ளை வீடு பார்க்கல, மாப்பிள்ளைய பார்க்கல, எதுவும் மொ- முறையா விசாரிக்கல, ஒன்றும் பண்ணல. அதுக்குள்ள எப்படி இவங்க வந்து பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து ஆஹ், பூ வைக்கிற அளவுக்கு வருவாங்க?
ஐயா ஆமாம்ல, சொன்ன மாதிரி இன்னி அது எதுவுமே பண்ணலையே.
ம் முதல்ல அது பண்ணு, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். சரியா? சரி, நான் வைக்கிறேன். எங்கள் ஆளுகெல்லாம் நின்றுட்டு இருக்காங்க, நான் இப்போ எதுவும் பேச முடியாது. அப்புறமா எதுவாக இருந்தாலும் என்ன ஏதுன்னு யோசிச்சு பண்ணிக்கலாம்.
ம் சரிங்க, சரி அப்போ நான் வைக்கிறேன். ஐயோ, முதல்ல இந்த லட்சுமி வீட்டுக்கு போகணும். எனக்கு என்ன பண்ணு எது பண்ணு எனக்கே புரிய மாட்டேங்குது. அங்கே போனாதான் ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். ஏம்மா என்ன சொன்னாங்க?
அது அவங்க வீட்டுக்காரர் இருக்க முடியாதாம்மா, எங்கேயோ தொழில் விஷயமா வேலையே போயிருக்காராம்மா. சரி நான் பார்த்து பேசிட்டு ஒரு நைட்டுக்குள்ளே சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
பொறுமையாகவே சொல்லட்டும், அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் தரணும் இல்லையா? நம்ம இஷ்டத்துக்கு நம்ம திடுதிப்புன்னு முடிவு எடுத்து சொல்ல சொல்லிட்டு இருந்தோம்னா, நாம நமக்கு பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லியிருக்கோம். இன்னும் அவங்க மாப்பிள்ளை பார்க்கல, மாப்பிள்ளை வீட்டை பார்க்கல, அதெல்லாம் பார்த்துட்டு பிடிக்குதா இல்லையான்னு சொல்லணும்ல. அதுக்கப்புறம் தானே அவங்களும் ஏதாவது முடிவு எடுப்பாங்க. நாம நம்ம இஷ்டத்துக்கு திடீர்னு பூ வைக்கணும்னு சொன்னாங்கன்னா அவங்க சரின்னு சொல்லி தலையாட்டிடுவாங்களா? அவங்களுக்கும் பிடிச்சிருந்தா தானே பூ வைக்க சம்மதிப்பாங்க. நம்ம ஒரு சைடு மட்டும் நம்ம பார்த்தா சரியா இருக்குமா?
மாப்பிள்ளை பார்த்து பிடிச்சனால தான் அவங்களே ஃபோன் பண்ணி வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இந்த இதில் மாப்பிள்ளை நீ என்ன மாப்பிள்ளை பார்க்க வேண்டியிருக்கு, மாப்பிள்ளை வீட்டை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த வீட்டுக்கு வந்து யாராவது பார்த்தா வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவாங்களா? இவ்வளோ பெரிய வீடு பங்களா மாதிரி இருக்குது. அவங்க வீடெல்லாம் போய் பாரு, ஓலை குடிசையில் இருந்து இருக்கிற மாதிரி இருக்காங்க. ராஜி, அப்படியெல்லாம் யாரையும் பார்த்து டக்குன்னு பேசிடக்கூடாதுமா. நாமளும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தோம். அது இந்த வீடு இன்னும் நம்ம கைக்கு வரல, அது உனக்கு ஞாபகம் இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் அவங்க புதுசாக வீடும் கட்டிட்டு இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அவங்க உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா யாருக்குமா தெரியும்? நீ போய் பார்த்தியா என்ன, வீடு கட்டுறாங்களா இல்லையா எப்படி இருக்குன்னு சொல்லி நீ வீடு கட்டுற இடத்த போய் பார்த்தியா? அங்கே போய் பார்த்தாதான் நிஜம், இல்லாட்டினா அது உண்மை இல்லை. நம்ம ஸ்டேட்டஸை பார்த்து சரி நாமளும் ஒரு ரெண்டு பொய்யை போட்டு வைக்கலாம், நமக்கும் வீடு இருக்குது, அது இருக்குது, சொத்து இருக்குது, பத்து இருக்குன்னு சொல்லலாம் சொல்லி சும்மா சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் போய் நாமளும் ஒழுங்காக விசாரிக்கணும். இன்னும் நாமளும் விசாரிக்கவே இல்லை. இல்லை
இதில் விசாரிக்க என்னடி
இருக்கு, பிள்ளைய பிடிச்சிருக்கு அவ்வளோதான். இதுக்கு மேலே எல்லாம் விசாரிக்கிறதெல்லாம் இல்லைப்பா.
சரி, இதுக்கப்புறம் உன் இஷ்டமா என்னமோ பண்ணிக்கோ. ஏ லட்சுமி, லட்சுமி, ஏன் என்னாச்சு கோமதி, ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வர?
ஏன்க்கா எதுக்குக்கா இப்படி ஓடி வரீங்க? நாய் துரத்துதா? இல்லை நாய் கடிச்சிருச்சா? இல்லை நாய் நீங்க கடிச்சிட்டீங்களா?
என்னது, நாயை நான் கடிச்சிட்டேனா? என்ன பேசுற நீ? மூஞ்சி மகரையும் பாரு எப்படி பேசுதுன்னு. நாயும் கிடைக்கல பேயும் கிடைக்கல. நான் எவ்வளவு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி மூச்சு பிடிக்க ஓடி வர தண்டத்துக்கு பேசி நின்னுட்டு இருக்கா இவ. தள்ளு. ஆ ஐயோ, எதுக்குடி என்னை இப்ப தள்ளுன? பெரிய பொண்ணு. ஐயோ அம்மா, என் இடுப்பு என்ன வலிக்குது, கட்டையில போவ. என்னத்துக்குடி என்னை இப்ப தள்ளுன? நீ எல்லாம் உருப்படுவியா? பார் லட்சுமி எப்படி தள்ளிட்டான்னு. எதுக்கு பெரிய பொண்ணு இப்ப அவளை இப்படி பிடிச்சி தள்ளுன? எங்கேயாவது அடிபட்டு இருந்துச்சுன்னா என்ன ஆகுறது?
அக்கா இங்க பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் என்னையவே சும்மா குத்தம் சொல்லிட்டு இருக்காதீங்க, பின்ன நல்லா இருக்காது பாத்துக்கோங்க. அந்த அக்கா தான் தள்ளுன்னு சொன்னாங்க, அதனால தான் தள்ளி விட்டேன். இதுல என்ன இருக்கு? ஆ
ஆமா ஆமா, பெரிய பொண்ணு சொல்றது கரெக்ட் தான். அந்த அக்கா தான் பெரிய பொண்ணு தள்ளுன்னு சொன்னாங்க. பெரிய பொண்ணு சரியா தானே பண்ணா? ஆமா ஆமா அக்கா, நீங்க நீங்க தானே அக்கா சொன்னீங்க, அதனால தான் அந்த அக்கா தள்ளுனாங்க.
ஆ பாத்துக்கோங்க, எல்லாரும் எனக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. அந்த அக்கா தான் தள்ளுன்னு சொல்லிச்சு, அதனால தள்ளுனேன். இதுல என்ன இருக்கு?
தள்ளுன்னா தள்ளு நில்லுன்னு சொன்ன எருமை, அதுக்குன்னு ஆளை பிடிச்சி தள்ள சொல்லல.
ஆளை பிடிச்சி தள்ள சொன்னீங்களோ இல்லை வாழை பிடிச்சி தள்ள சொன்னீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. தள்ளுன்னு சொன்னீங்க, நான் தள்ளிட்டேன், அவ்வளவுதான்.
உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? ச்சே
அப்ப என்கிட்ட நீங்க பேசி நின்னுட்டு இருக்கிறது நீங்க மனுஷன் இல்லையா? ஆடா மாடா கோழியா பேயா பிசாசா யார் நீங்க சொல்லுங்க. ஏய் நீ யாருன்னு தெரியா சொல்லாம நான் உன்னை விட மாட்டேன். நீ எங்க கோமதி அக்கா உடம்புலையா பூந்து நின்னுட்டு இருக்க, நீ ஒழுங்கா சொல்லு, நீ யாரு?
ச்சே, பைத்தியம் பைத்தியம். ஏன் கோமதி நல்லா அடிபட்டுச்சா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை லட்சுமி, விடு. அவகிட்ட யார் பேசுவா? அவகிட்ட பேசினா தேவையில்லாமல் டென்ஷன் தான் ஆகும். நான் முக்கியமான ஒரு விஷயம் பேசுறதுக்காக தான் லட்சுமி வந்தேன். அதை பின்ன நான் மறந்து தொலைஞ்சிட போகிறேன். சரி வா கோமதி வா, இப்போ வந்து உட்காரு. இரு, வேணா கொஞ்சம் தண்ணி எடுத்து தரட்டா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் லட்சுமி, இரு கொஞ்சம் உட்காந்துக்கிறேன். மூச்சு வாங்குது. இந்த எருமை தள்ளி விட்டதுல இடுப்பெல்லாம் வலிக்குது. சொல்லு கோமதி, என்னாச்சு, என்ன விஷயம்? அது பூஜாவை பொண்ணு பார்த்துட்டு போயிருந்தாங்கல்ல லட்சுமி, அவங்க இப்போதான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நாளைக்கு பூ வைக்க வராங்களாமா, அவங்களுக்கு பிள்ளை பிடிச்சிருந்துச்சாமா, நாளைக்கு பூ வைக்க வரேன்னு சொன்னாங்க. அதை பற்றி பேச தான் நான் உங்ககிட்ட வந்தேன். அட நல்ல விஷயமாச்சு லட்சுமி, ரொம்ப நல்லது. நாளைக்கே பூ வைக்க வராங்களா? அப்போ சரிதான்.
என்ன சரிதான் சரிதான் இருக்கீங்க? இன்னி நாம மாப்பிள்ளைய பார்க்கல, அதுக்குள்ள பூ வைக்க வராங்கன்னு சொல்றீங்க. கொஞ்சமாவது அறிவு இருக்கா லட்சுமிக்கா உங்களுக்கு? இன்னி நம்ம விசாரிக்கல, ஒன்றும் பண்ணல.
ஆமாம் லட்சுமி, அதைத்தான் எங்கள் வீட்டுக்காரரும் கேட்டார். இனி பொண்ணு மாப்பிள்ளையவே பார்க்கல, பின்ன நாம் போய் மாப்பிள்ளை வீட்டை பார்க்கல, பின்ன எப்படி அதுக்குள்ளே பூ வைக்க வராங்கன்னு சொல்றீங்க? முதல்ல அதெல்லாம் பார்ப்போம், நாமளும் பார்த்துட்டு நமக்கு பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசிக்கலான்னு சொன்னார். சரியா தானேக்கா சொல்லியிருக்காரு. நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுங்களா? நாளைக்கு வேணா நம்ம காலையில் போய் மாப்பிள்ளை வீட்டை மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். நம்மளுக்கு பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா நாளைக்கு சாயங்காலமாக அவங்கள பூ வைக்க வர சொல்லிடலாம். என்னங்கிறீங்க? ஆமாங்க கோமதி, வேணா நாளைக்கு காலையிலேயே போய் நம்ம என்ன ஏதுன்னு பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு பேசிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அவங்கள சாயங்காலம் பொண்ணு பார்க்க வர சொல்லலாம். பொண்ணு பார்த்துட்டு அப்படியே பூ வச்சுட்டு போகட்டும். பூ வச்சாலும் பூ மட்டும் தானே வைக்கிறாங்க, மீதியெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். அப்போ நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகணும், ஜாலி தான். நாளைக்கு சூப்பராக ஃபங்க்ஷன் ரெடி. நாளைக்கு வீட்டில் சமைக்கிற வேலை எதுவுமே இருக்காது. நாளைக்கு வெளியவே சாப்பிட்டுக்கலாம். நாளைக்கு ஃபுல் டே வெளியே தான். இல்லை கோமதி அக்கா வீட்டுக்கு போனாலும் அங்கேயும் தின்பண்டம் திங்கிறதுக்கு அது இது சோறு குழம்பு எல்லாமே இருக்கும். நாளைக்கு செம்ம ஃப்ரீயாக ஜாலியாக ஓசியில் ஊர் சுற்றலாம். சரி, நான் அவங்கக்கிட்ட நைட்டுக்குள்ளே சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். வேணா நான் வேணால் ஃபோன் பண்ணி சொல்லிட்டா? முதல்ல நாங்கள் வரோம் காலையில் பொண்ணு மாப்பிள்ளை வீடு பார்க்க, மாப்பிள்ளை வீடெல்லாம் பார்த்துட்டு போனதுக்கப்புறமா நீங்கள் வாங்க சாயங்காலத்துக்கு பூ வைக்க அப்படின்னு சொல்லிடலாம். ஆ சரி கோமதி, அப்படியே சொல்லிடு, அதுதான் சரியாக இருக்கும். ஆனால் அப்படி நாம் நாளைக்கு காலைல போயிட்டோன்னா சாயங்காலம் அவங்க வரப்போ அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் பண்ணணும்னாலாம் நம்ம வ மறுபடியும் திரும்பி வீட்டுக்கு வந்து அத்தனையும் பண்ண முடியாது லட்சுமி, எப்படி பண்ணுறது? அது ஒன்றும் இல்லை கோமதி, அது எப்படியாவது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அக்கா அது ஏன் நாமளே செய்யணும்னு ஏதாவது இருக்கா? நம்ம ஹோட்டல்ல ஆர்டர் கொடுத்துடலாம். ஏதாவது ஸ்நாக்ஸ், பஜ்ஜி, போண்டா, ஸ்வீட்ஸ் எல்லாமே கடையில இருந்து வாங்கிட்டு வந்துடலாம். அதுதான் நாங்க இத்தனை பேர் இருக்கோமே, ஆளுக்கு ஒரு வேலையை பிரிச்சு செஞ்சா ஈஸியா முடிஞ்சிரும்க்கா. அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க.
என்னமோப்பா, நீங்கள்லாம் இருக்கிற ஒரு தைரியத்தில் தான் நான் இறங்குறேன். சரி, நான் உங்களை வேணா கூப்பிட்டு பேசி சொல்லிடுறேன். இப்போ போய் வீடெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விட்டு கொஞ்சம் வீட்டில எல்லாம் வேலை இருக்குது, எல்லாம் பண்ணிவிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். ஆ சரி கோமதி, அப்போ நீ அவங்ககிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் வேலையை பாரு. அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் எத்தனை மணிக்கு கிளம்புறது என்ன ஏதுன்னு சொல்லி அந்த நேரத்துக்கு நாங்கள் கிளம்பி இருக்கோம். போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பேசிட்டு வந்துடலாம். ஆமாம் லட்சுமி, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாலும் கொஞ்சம் வேலைங்க இருக்கும். நீயே பெரிய பொண்ணு, உமா, சரசு எல்லாரும் வந்துடுங்க சரியா? என்ன பெரிய பொண்ணு, உமா, சரசு எல்லாரும் நாளைக்கு காலையில் வந்துடுங்க. நான் என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு வார்த்தை அவங்கக்கிட்ட பேசிட்டு உங்களை எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணி சொல்கிறேன். அக்கா நீங்களாம் கூப்பிடணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் கூப்பிடாமையே நாங்கள்லாம் ஓடி வந்துடுவோம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, போயிட்டு வாங்க.
ஆமா, ஓசி சோறுனா எங்க வேணாலும் கிளம்பிடுறது தான்.